அன்புள்ளம் கொண்ட தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நம்ம சேனல்ல சிவ மகாபுராணத்தை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில நேத்தி தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிருஷ்டி தொடங்குதல். சூதமா முனிவரே, சிவலிங்க மூர்த்தியின் வரலாற்றை நீங்கள் சொல்லி நாங்கள் கேட்டு மகிழ்ந்தோம். இனிமேல் சிவபெருமான் ஜோதி வடிவமாக இருந்து அர்த்த தன்னாமான பிறகு என்னவாயிற்று என்பதையும் சிவபெருமானது பெருமையையும் அவர் உலக சிருஷ்டி செய்த வகையையும் எங்களுக்கு விளக்கமாக கூற வேண்டும் என்று சௌனகாதி முனிவர்கள் கேட்டார்கள். உடனே சூதமா முனிவர், தவ ஞானிகளே, மகா பிரபுவான சிவபெருமான் அர்த்ததானமான பிறகு அன்ன வடிவில் இருந்த பிரம்மனும் வாராக வடிவில் இருந்த விஷ்ணுவும் செய்த செயல்களை சொல்கிறேன் என்றார். அப்போது நைமிசாரண்ய வாசிகள் அவரை நோக்கி, சூத புராணிகரே, எங்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டாகிறது. அதை தாங்கள் தான் தயவு செய்து நீக்க வேண்டும். அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் முறையே அன்ன வடிவத்தையும் வராக வடிவத்தையும் ஏன் எடுத்துக்கொண்டார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு சூதமா முனிவர் சொன்னார், அன்ன பறவையோ ஆகாயத்தில் நெடுந்தூரம் பறந்து செல்லும் ஆற்றலுடையது. மேலும் பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் அது தண்ணீரை பிரித்து பாலை மட்டும் பருகும் அறிவாற்றல் வாய்ந்தது. ஆகையால் பிரம்மதேவர் ஞானம் அஞ்ஞானம் என்ற இரண்டையும் தனித்தனியாக உணர்ந்து கொள்வதற்காக அன்னப்பறவையின் வடிவை எடுத்துக்கொண்டார். ஆயினும் அவர் ஞானத்தால் விவேகத்தை அடையாமல் இளைப்படைந்து திரும்பினார். வாராக வடிவமோ வாராக கல்பம் என்ற கல்பாகல நிர்ணயத்திற்கு உதித்தது. மகாவிஷ்ணு எந்த தினத்தில் வாராக உருவத்தை ஏற்றாரோ அந்த தினம் முதல் அந்த கல்பம் வாராக கல்பம் என்று வழங்கலாயிற்று. அன்ன உருவத்தையும் வாராக உருவத்தையும் அடைந்த பிரம்மா விஷ்ணுவின் விஷயத்தில் வியப்படைவதற்கு ஒன்றுமில்லை. ஏனெனில் ஏனெனில் சிவ சித்தப்படியே அவர்கள் இருவரும் அவ்வடிவங்களை ஏற்றார்கள். நாசகிராதாகமாகவும் நிஷ்கலமாகவும் குணமிகுத மாயூருக்க சிவபெருமான் எதை செய்கிறாரோ அதன்படியே அனைவரும் விளங்குவார்கள். முனிவர்களே, இனிமேலே நடந்தவற்றை கேளுங்கள். சிவபெருமான் விஷ்ணுவுக்கு அநேக வரங்களை கொடுத்துவிட்டு, பரந்தாமா, யார் உன்னை எந்த இடத்தில் பார்க்கிறார்களோ அந்த இடத்தில் உள்ள அனைவரும் மோகத்திற்கு வயப்படுவார்களாக. அப்படி மோகப்படுவதாலேயே உன்னை துதிக்கவும் மதிக்கவும் செய்வார்கள். பிரம்மன் படைக்கும் உலகத்தில் எப்போதும் துக்கங்கள் உண்டாகிறதோ எப்போது துக்கங்கள் உண்டாகிறதோ அப்போது நீ அந்த துக்கத்தை நீக்கி உலகங்களை காப்பாய்.
நமோ ருத்ரமூர்த்தியாகிய உலகங்கள் அனைத்தையும் அழிக்கும் சங்கராத்த தொழிலை செய்வோம். இதில் சந்தேகம் வேண்டாம். விஷ்ணுவே, நீயே எம்மை தியானிக்கத்தக்கவன். நான் பற்பல வடிவங்களோடு விளங்குவதால் உனக்கும் எனக்கும் சிறிதளவு பேதம் உள்ளதாக நினைக்கக்கூடாது என்று கூறிவிட்டு பிரம்மதேவரையும் மகாவிஷ்ணுவையும் தம் திருக்கரங்களில் பற்றி கொண்டு, உங்கள் இருவரையும் எமக்கு சமமாகவே உலகத்தார் தியானிப்பார்களாக. நீங்கள் இருவரும் சகல மக்களுக்கும் பிராண ரூபமாக இருப்பீர்களாக. பிரம்மனே, நாலாயிரம் சதுர் கங்களை ஒரு தினமாக கொண்ட நூறு ஆண்டுகளாய் உன் ஆயுள் வரை தவம் முதலிய முக்குணங்களுடன் கூடிய பிராணிகளை படைக்கும் தொழிலை செய்து வா என்றார். அப்போது விஷ்ணுமூர்த்தி மிக்க மகிழ்ச்சியுடன் சிவபெருமானை வணங்கி, கருணை கடலாகவும் உலக அனைத்திற்கும் நாதனாகவும் இருக்கும் சிவபெருமானே, உம் கட்டளையை ஏற்று செய்ய சித்தமாக இருக்கிறேன். ஆயினும் எனக்கு ஒரு விண்ணப்பம் உண்டு. அதையும் திருசெவி சாட்சி அருள வேண்டும். ஐயனே, எப்போதும் என்னால் தியானிக்கத்தக்கவராக இருக்கிறீர். உம்மை துதிப்பதில் இருந்து என் மனமானது சன்காலமும் பிரியாமல் இருக்க வேண்டும். சனக்காலமும் பிரியாமல் இருக்க வேண்டும். என்னிடம் பக்தி உள்ளவனாக இருந்தும் எவன் ஒருவன் உம்மை நிந்திக்கிறானோ அவனுக்கு நீங்காத நரகஸ்தானத்தையோ வாஸ்து தலமாக கொடுப்பேன். இது நிச்சயம். எவன் உம் பக்தனோ அவன் என்னையும் பக்தி செய்கிறான் என்று நான் மகிழ்ச்சி அடைவேன். உம்மால் என் மகி மகிமை வளர்ந்தோங்கியுள்ளது என்று கூறினார். சிவபெருமான் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து மறைந்தார். பிறகு உலகெங்கெல்லாம் பிதாமகனாக பிரம்மதேவர் தாம் பெற்ற கட்டளைப்படி சிவசிந்தனராய் விஷ்ணுவையும் பணிந்து அவரால் ஞானம் பெற்று படைப்பு தொழிலை இச்சை கொண்டார். உடனே மகாவிஷ்ணு அங்கிருந்து மறைந்து போய்விட்டார். பூர்வத்தில் எந்த ஜலம் சிருஷ்டிக்கப்பட்டதோ அந்த ஜலத்தில் பிரம்மதேவர் அஞ்சலி ரூபமாக தமது வீரியத்தை வெளியிட்டார். உடனே அந்த ஜலத்தில் இருபத்தி நான்கு தத்துவங்களோடு கூடிய அண்டம் உண்டாயிற்று. முனிவர்களே, அநேக வகையான ஆதாரங்களால் பிரகாசமாக இருந்த அந்த அண்டம் ஜடரூபமாக இருந்தது. அதை கண்டதும் பிரம்மன் சந்தேகம் கொண்டு விஷ்ணுவை தியானித்த வண்ணம் பனிரெண்டு ஆண்டுகள் கடும் தவம் செய்தார். அதை கண்டு மகிழ்ந்த மகாவிஷ்ணு அவர் முன்னால் தோன்றி, நான்முக பிரம்மனே, நீ விரும்பும் வரத்தை கேள், கொடுக்கிறேன். என்னால் கொடுக்கக்கூடியவற்றை தடுப்பதற்கு எதுவும் இல்லை, தடையும் இல்லை என்றார். அதற்கு பிரம்மன் அவரை நோக்கி அதற்கு பிரம்மன் அவரை நோக்கி ஸ்ரீஹரியே, சிவபெருமான் உமக்கு என்னை கொடுத்து விட்டபடியால் நீ பிரதட்சியமானது யுக்தந்தான். எந்த படைப்பை செய் என்று சிவபெருமான் எனக்கு கட்டளையிட்டாரோ அந்த படைப்பை என்னால் செய்ய முடியாமல் அந்த படைப்பும் ஜடமாய் போய்விட்டது. ஆகையால் நீர் பிராணவாயு ரூபமாய் அதற்கு பிராணனை உண்டு பண்ண வேண்டும் என்று கூறினார்.
அதை கேட்டதும் விஷ்ணுமூர்த்தி சிவாஜ்ஞானியின்படியே செய்ய விருப்பம் கொண்டவராய் ஆயிரம் தலையையும் ஆயிரம் காலும் தலைகளையும் ஆயிரம் கால்களையும் கொண்ட அனந்த ரூபம் வகித்து அந்த அண்டத்தை வியாபித்தார். இவ்வாறு சூதமா முனிவர் நைமிசாரண்ய வாசிகளுக்கு கூறினார். அடுத்து பிரம்ம சிருஷ்டி. பிரம்ம முனிவர்களே, சகல பாவங்களையும் நீக்கவல்ல சரித்திரத்தை சொல்கிறேன், கேளுங்கள் என்று சூதமா முனிவர் மேலும் தொடர்ந்து கூறினார். பிரம்மதேவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி மகாவிஷ்ணு அந்த அண்டத்தில் பிரவேசித்ததும் இருபத்தி நான்கு தத்துவங்களை உடைய அந்த அண்டம் பாதாள லோகம் முதல் சத்தியலோகம் வரையிலும் பிராணனுடையதாயிற்று. அந்த அண்டத்தினுள் மகாவிஷ்ணு பிரகாசமாக இருந்தார். தவத்தையே தனமாக கொண்ட பிரம்மதேவரோ சில காலம் தவக்கோலத்திலும் மற்ற காலங்களில் இதர உலகங்களிலும் இருந்தார். பிறகு பிரம்மா தமது மனதால் சில பிள்ளைகளை முதலில் உற்பத்தி செய்தார். அப்பிள்ளைகளோ ஊர்த்துவ ரசித்ததாக, அதாவது சுக்லத்தை இறக்காதவர்களாக இருந்தார்கள். நான்முக பிரம்மன் மீண்டும் சிலரை படைத்தார். அவர்கள் மிகவும் விரக்தர்களாகவும் இருந்தார்கள். அதை கண்டதும் பிரம்மா கோபமும் வருத்தமும் கொண்டு அழுதார். அப்பொழுது அஞ்சாதே என்று சிவாம்சமான ருத்ரர் தோன்றினார். அவர் பிரம்மாவை நோக்கி, ஐயனே, உனக்கு துக்கம் உண்டானால் அதை நான் நான் செய்வேன், இதில் சந்தேகம் வேண்டாம் என்றார். எனவே பிரம்மன், ருத்ரமூர்த்தியே, நீ சொல்வது விந்தையாக இருக்கிறது. ஆயினும் எமது சிருஷ்டி தொழிலில் இடையூறு வராதபடி செய்ய வேண்டும் என்றார். அதற்கு ருத்ரர் அப்படியே சிருஷ்டி இடையூன்றி முடிய கடவது என்று சொல்லிவிட்டு எந்த காலத்திலும் நிலைத்து நிற்கும் திருக்கைலாயத்தில் சிவ சந்நிதியை அடைந்தார். பிறகு பிரம்மன் சப்தரிஷிகளை சிருஷ்டித்தார். நாரதரை தமது மடியினின்று உற்பவிக்க செய்தார். தமது நிழலிலிருந்து கர்த்தம மகரிஷியையும் தமது பெருவிரலிருந்து தக்ஷ பிரஜாதிபதியும் உண்டாக்கினார்கள் உண்டாக்கினார். தமது நிழலிலிருந்து கர்த்த மகரிஷியையும் தமது பெருவிரலிலிருந்து தக்ஷ பிரஜாதிபதியும் உற்பத்தி செய்தார். இவ்வாறு மானச புத்திரர் பதின்மர்கள் உண்டானார்கள். பிருகு முனிவரிடத்தில் மரீசியும் அவரிடத்தில் காசிபரும் தோன்றினார்கள். காசிப முனிவரின் சந்நிதியினால் தான் இந்த உலகம் விருத்தி அடைந்தது. தக்ஷ பிரஜாதிபதிக்கு அறுபது பெண்கள் பிறந்தார்கள். அவர்களில் பதிமூன்று பெண்களை காசிப முனிவருக்கு தக்ஷன் சிறு திருமணம் செய்து கொடுத்தான். அப்பெண்கள் மூலமாகவே தேவதைகள், அசுரர்கள், தனுஜான் முதலிய அநேகர்கள் உண்டானார்கள். அவர்கள் உலகங்களில் எல்லாம் பரவினார்கள். தக்ஷ பிரஜாதிபதியின் பெண்களிடம் விருட்சங்களும் பறவைகளும் சர்ப்பங்களும் மலைகளும் அநேக விதமான கொடி வகைகளும் தோன்றின. அப்படைப்புகள் பாதாள லோகம் முதல் சத்தியலோகம் வரையிலும் வியாபித்தன. அவை வியாபிக்கத்தக்க இடமே இல்லை. அவை வியாபிக்காத இடமே இல்லை.
தக்ஷ பிரஜாதிபதிக்கு சதி என்ற புதல்வி ஒருத்தி இருந்தாள். அவரை தக்ஷன் சிவபெருமானுக்கு பத்தினியாக கொடுத்தான். அந்த சதி தேவிக்கு அந்த சதி தேவிக்கு பவானி என்னும் ஒரு பெயரும் உண்டு. ருத்ரமூர்த்தி காளியை மணந்தார். விஷ்ணு லக்ஷ்மியை மணந்தார். பிரம்மா சரஸ்வதியும் விவாகம் செய்து கொண்டார். இவ்விதமாக பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர் என்னும் மும்மூர்த்திகளும் தங்கள் சக்திகளுடன் சேர்ந்து முறையே ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலை செய்து வருகின்றனர். முனிவர்களே, எந்த சதி என்பவள் சிவபெருமானை கணவனாக அடைந்தாலோ அவளே மகாகாளி எனப்படுவாள். அந்த மகாகாளியே பின்பு ஒரு காலத்தில் பர்வதராஜனின் பத்திரியாக பார்வதி என்ற பெயருடன் சிவபெருமானை பதியாக அடைந்தாள். அந்த பார்வதி தேவியே காளிகா, சண்டிகா, பத்ரா, சாமுண்டா, விஜயா, ஜயா என்ற பல பெயர்களை பெற்று திகழலானாள். மும்மூர்த்திகளும் குணபேத்தலாலேயே முத்தொழில்களை செய்கிறார்கள் என்று சூதமா முனிவர் கூறியதும் சௌனகாதி முனிவர்கள் அவரை நோக்கி, ஓ முனி புங்கவரே, மகாகுரு வியாசா பகவான் மூலமாக நீங்கள் யாவற்றையும் அறிந்தவர். நாங்கள் தங்களிடமிருந்து சிவசரிதியான இன்சுவை அமுதை இன்னும் அருந்த விரும்புகிறோம். மகாகாளி முதலில் தக்ஷ பிரஜாதிபதிக்கு புதல்வியாகவும் பிறகு பரத்வராஜனின் புத்திரியாகவும் பிறந்த அந்த திவ்ய சரித்திரத்தை, அந்த புண்ணியவதி சிவபெருமானை பதியாக அடைந்த கதையையும் மற்ற விஷயங்களையும் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டார். சூதபா முனிவர், அதாவது சூதபுராகணிகர் கூறலானார். அவங்க கேட்டதா அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதன் தொடர்ச்சியை நம்ம நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.